இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா தக்காளி குருமா பார்க்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும். 2 ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கொஞ்சமாக ஒரு 10 மிளகு, சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு உடச்சக்கடலை கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், இதெல்லாம் மீடியமான தீயில் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 பீஸ் இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் மீடியமான தீயிலே வருங்க, இல்லைன்னா தீஞ்சிடும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கொரகொரப்பாக அரைங்க, அப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 4 தக்காளி இதெல்லாம் நீல வாக்கில் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தனியாத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள். நீங்கள் உங்களுக்கு எப்படி நீங்கள் காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து இதில் போட்டு நல்லா கிண்டிட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. இது வந்து மேக்ஸிமம் செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஆனால் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.